அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோவில் செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, இன்றைக்கி வெயில் காலத்துக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு மோர் குழம்பு தாங்க செய்ய போகிறேன். நல்ல ஒரு சிம்பிளாகவும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே நீங்கள் வந்து இதை செஞ்சிடலாம். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறோம்னா அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ என்ன செய்யணும்னா, ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துருக்கேங்க. நல்ல பசும்பால் திக்கான நான் தயிராக எடுத்து வச்சுருக்கேன். நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிர் தான், புளிக்கலாம் இல்லைங்க அதிகமாக. நல்ல ஒரு விஸ்கு வச்சு இப்போ வந்து என்ன செய்ய போகிறேன், நல்ல கட்டிகள் எதுவுமே இல்லாத நல்லா பீட் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. நமக்கு அதில் போதுமான தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கட்டிகள் எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா ஸ்மூத்தாக நான் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்குங்க மோர். இந்த மோரில் அவ்வளோ ஒரு கால்சியம் சத்து இருக்குதுங்க. நம்ம பாலை விட மோரில் வந்து அவ்வளோ கால்சியம் சத்து இருக்குது. கொஞ்சமாக நான் வந்து தூள் உப்பு போட்டுக்கிறேன். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கு தேவையான நான் வந்து மசாலா வந்து இப்போ அரைக்க போகிறேங்க. பாருங்கள், இப்போ வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு ஆறு ஏழு தேங்காய் பல்லு இருக்குங்க, அதை போட்டிருக்கேன். ஒரு சின்ன துண்டாக நான் வந்து இஞ்சி போட்டுட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு அரை லிட்டர் நம்ம மோர் வந்து ரெடி பண்ணுறோன்னா நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் எல்லாமே உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. ஒரு ரெண்டு பூண்டு பல் மட்டும் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் நான் வந்து பொட்டுக்கடலை சேர்த்துடலாம். அதோட ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாங்க. தேவையான அளவு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிட்டு வந்துட்டு போகிறேன். கொஞ்சமாக ஃபைனலாக வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக நம்ம வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு இந்த இதமான ஒரு மோர் குழம்பு செஞ்சு நீங்கள் வந்து சூடான சாதத்தோடு போட்டு சாப்பிடும்போது செம சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்து அந்த மசாலா எடுத்து மோரில் நான் அப்படியே எடுத்து ஊற்றிடுறேன். மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் கொஞ்சமாக நான் வந்து கழுவி ஊற்றிடலாங்க. பாருங்கள், அந்த மசாலாலாம் ஊற்றுனதே மோரே நல்ல செம வாசனையாக இருக்குது. நீங்கள் பச்சை அதனால் செய்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுக்கு நல்லாவே இருக்குது டேஸ்ட்டு. கொஞ்சமாக திரும்ப முன்னாடியே நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சமாக நான் வந்து தூள் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு அரை வெங்காயம் இருக்குங்க, நைஸாக அரிஞ்ச வெங்காயத்தை போட்டுட்டு கொத்தமல்லி எல்லாம் கொஞ்சமாக போட்டுடுறேன். பாருங்கள், போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு வந்து தாளிப்பு தாங்க பார்க்க போகிறோம். ஒரு ஸ்டவ்வில் கொஞ்சம் சின்ன குட்டி வானலாக வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்குங்க நான் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் இருக்குங்க வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஃபைனலாக கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் போட்டு நம்ம வந்து தாளித்து ஊற்றுற வேண்டியதாங்க. செம்ம சூப்பரான வாசனையோடு இருக்குங்க. நான் இன்றைக்கி வந்து இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, மோர் குழம்புல ஊற்றிட்டோம். இதுக்கு வந்து வேறு எதுவுமே நம்ம வந்து செய்ய தேவையில்லைங்க. சிம்பிளாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நீங்கள் வந்து இதை செஞ்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி சூடான சாதம் வடித்து நான் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை செஞ்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம இந்த வெயில் காலத்தெல்லாம் தினமும் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ரெண்டு டம்ளர் ஒரு ரெண்டு டூ டைம்ஸாக நம்ம வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு மோர் குடிச்சோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து கால்சியம் சத்து உடம்புல ஏறிக்கிட்டே இருக்குங்க. உடம்பு வந்து வறட்சியாக இருக்கும் போதெல்லாம் இந்த மோர் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்தாக இருக்கும். நம்ம வயிற்றுப்போக்கெல்லாம் ஏற்பட்டாலும் இந்த மாதிரி மோரை செஞ்சு கொடுத்தோம்னாக்கா நல்லா இருக்குங்க. அதையும் நல்லா நமக்கு க்யூர் பண்ணும். நான் இன்றைக்கி ஒரு சூடான சாதத்தோட தாங்க நாங்கள் வந்து இன்றைக்கி சாப்பிட போகிறோம்.
அவ்வளோ தூரம் அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. ஓகே, நீங்களும் இதே மாதிரி ஒரு டைம் இந்த மாதிரி வெயில் காலத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.